திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 14ஆம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசி அப்படின்னாலே உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருட காலங்கள் தான் இருக்கு. ஆனா இந்த குரு மே 1ஆம் தேதி வந்துட்டார். மே 1ஆம் தேதி வந்து உங்க ராசிக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்ப நிச்சயமாக இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு மருந்தாக திகழ்வார். ஏன்னா குருவை விட சனிதான் பெரிய கிரகம். சனி கொடுக்கக்கூடிய நல்லது கெட்டதை வேற யாருனாலே தடுக்க முடியாது. அதனால சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அஷ்டம சனியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்ததுக்கு அப்புறம் ஓரளவு உங்களுக்கு நல்ல பீரியட், அதாவது மருந்தாக செயல்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதா உண்மை. இப்போ உங்க ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க உச்சத்துல இருக்கார். அப்ப ரெண்டு கூடிய 14ஆம் தேதி வரைக்கும் உச்சமாகும் பொழுது, அதுவும் பாருங்க அவருக்கு சுக்கிரனோட சேர்ந்து நிற்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் உண்டு. 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பண வரவு நிச்சயமாக உண்டு. அடுத்து 15ஆம் தேதிக்கு மேல பாருங்க 11ஆம் வீட்டுக்கு போவார். அப்ப லாபங்கள் இந்த மாதம் முழுவதும் நல்லா இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெருசாவே நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார். 3 12ஆம் அதிபதி நீசமானா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் வம்பு வழக்குகள் வரும். கடுமையா முயற்சி செய்ய வேண்டாம். ஏன்னா எந்த முயற்சி செய்தாலும் உங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும் ஃபெயிலியர் தான். அதற்கப்புறம் 10ஆம் தேதிக்கு மேல பாருங்க உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அதற்கப்புறம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து இப்ப இருக்கக்கூடிய வீடு வந்து 10ஆம் வீட்டுல 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். பொதுவா 4ஆம் அதிபதி 10ல் இருந்தால் நிச்சயமாக வீடு, மனை, சொத்துக்கள், அதே போல தொழில்ல ஏதாவது தொழில் மாற்றங்கள் பண்ணலாமா, இடம் மாற்றங்கள் பண்ணலாமா அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
அடுத்து தாய், உங்களுடைய அம்மா ஏதாவது இதுக்கு உதவி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அவங்கள வச்சு ஏதாவது நீங்க ப்ராசஸிங் மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக தாய் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பணவரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பாருங்க, 19ஆம் தேதிக்கு மேல அவரும் உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் நீங்க 10ஆம் தேதிக்கு மேல எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். 11ங்கிறது லாபஸ்தானம்னு சொல்றோம். அப்ப எல்லாமே மேக்சிமம் எல்லா கிரகங்களுமே லாபத்துக்கு வந்துருது. குருவும் 11ல தான் இருக்காரு. அதே போல சூரியனும் 14ஆம் தேதிக்கு மேல 11க்கு வர போறார். சுக்கிரனும் 19ஆம் தேதிக்கு மேல 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வர போறார். உங்களுடைய இரண்டாம் அதிபதி அவர் தான் காசை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன் தான். அந்த சூரியன் வந்து உங்களுக்கு எப்ப 11க்கு வருதோ அப்போ மணி ஃப்ளோ ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் ஜாக்பாட்டான மாதம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். நிச்சயமாக ஒரு மாதம் 1.5 மாத காலங்கள் நீங்க ஓரளவுக்கு சம்பாரிச்சு இருக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 9ல போய் உட்கார்ந்திருக்காரு. அவரே 10ஆம் அதிபதியும் ஆகிறார். பொதுவாக செவ்வாய் வந்து இருக்கக்கூடிய இடம் நல்ல இடம் தான். ஆனா ராகுவோட சேர்ந்து இருக்கிறனால குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது குழந்தைன்னு சொல்றோம். அப்ப குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும் ஒண்ணு. ரெண்டாவது, செவ்வாய் ராகுங்கிறது பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கோபம், பிடிவாத குணங்கள் இதெல்லாமே அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு. அது உங்க ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்த்து இருந்தா நிச்சயமாக அது அதிகமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. அடுத்து உங்களுக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 9ல இருக்கார். யாரோட இருக்கார்? ராகுவோட சேர்ந்து இருக்கார். பொதுவாக 9ல ராகு இருக்கும் பொழுது அப்பாவுக்கு உங்களுக்கு பூர்வீக சார்ந்த சொத்து பிரச்சனை இது எல்லாமே இருக்கும். இப்ப 5ஆம் அதிபதி அங்க போய் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. அதே போல உங்க ஜாதகத்துல செவ்வாய் ராகு இருந்தா இந்த காலகட்டங்கள்ல 1.5 மாசம் இந்த செவ்வாய் ராகு இங்கதான் இருக்கும். ஏதாவது வம்பு வழக்கு நிச்சயமா வரும். செவ்வாய்ங்கிறது கூட பிறந்தவங்களையும் சொல்லும். அப்போ சொத்து பிரச்சனை ஏதாவது போயிட்டு இருக்கிற இந்த மாதம் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமா செயல்படுத்துங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்ப அவரே 10ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும், கோபம் கொஞ்சம் அதிகமா வரும், தன்னை மீறின செயல்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே வரலாம். அதனால இறை வழிபாட்டுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் அசைவம் தவிர்த்து கொள்வது இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பா இருக்கும். இப்போ நான் குருவுக்கு முதல்லயே சொல்லிட்டேன். குரு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு குரு வந்து 6ஆம் அதிபதி ஆகிறார். அந்த 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 11ல வரும்பொழுது நிச்சயமாக குரு 11க்கு எப்போ வருதோ அப்ப இருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல பீரியட் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்ப அவரே 9ஆம் அதிபதியும் ஆகி 11ல இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல உயர்கல்வி சார்ந்த பிரச்சனைகள் படிப்பதற்குண்டான வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்புகள், நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. 6ஆம் இடம் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கி கூட வீடு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், லோன் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமா இந்த வருடம் இருக்கு. சோ கடக ராசிக்கு 10ஆம் தேதிக்கு மேல 15ஆம் தேதிக்கு மேல எந்த விஷயமா இருந்தாலும் மூவ் பண்ணுங்க. அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.